சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். ஸ்ரீயப்பதிம் ஸ்ரீ ஷடஜித் ஸ்வயோகாத் யதா ததத்வாத் அனுபூய சாஸ்ய பாஹ்யாத்ய திருஷ்யாம் பரதாம் ச ஜானன் பிரேம்ணாஸ்ய தாஸ்யே ஸ்வமனோனுசாஸ்தி. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். கோவில் திருவாய்மொழி என்ற திருவாய்மொழியில் நாம் தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பதிகங்களின் தொகுப்பிலே இன்றைய தினம் திருவாய்மொழியின் முதல் 10 முதல் திருவாய்மொழி பதிகம் உயர்வர உயர்நலம் என்று தொடங்கக்கூடிய முக்கியமான பதிகம். அதன் முதல் பாசுரம் உயர்வர உயர்நலம் உடையவன் யவனவன் என்று தொடங்கக்கூடிய அற்புதமான பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையிலே இப்போது காட்சி. என்ன காட்சி என்றால், நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரியிலே தாமிரபரணி நதிக்கரையிலே புளியமரத்தடியிலே யோகத்திலே எழுந்தருளி தன்னுடைய யோகத்திலே அந்த பக்தி யோக தியானத்திலே நாராயணன் நம்மாழ்வாருடைய ஞான கண்ணுக்கு காட்சியளித்தாராம். பிராட்டியோடு கூடிய பெருமாள் அற்புதமான தரிசனம் ஞான கண்ணிலே நம்மாழ்வார் தரிசித்தார். தரிசித்த உடனே நம்மாழ்வார் என்ன பண்ணாராம், பெருமாளே எனக்கு மோட்சம் கொடு, இந்த பிறவி பிணியில என்னை போட்டு கஷ்டப்படுத்தாதே, நான் உடனே வைகுண்டம் வர வேண்டும், முக்தி வர வேண்டும்னார். பெருமாள் சொன்னார், சுவாமி உங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும்னு எனக்கும் ரொம்ப ஆசைதான், ஆனா உடனே தரமாட்டேன். ஏன்னா உங்களை போல ஒரு ஞானியை நான் உருவாக்கினதே எதுக்குன்னா உங்களை வச்சு ஊரெல்லாம் திருத்துறதுக்கு தான். நீங்க கிளம்பி வைகுண்டம் வந்துட்டா அப்புறம் மக்கள் எல்லாம் வேத கருத்துக்களை எப்படி புரிந்து கொள்வார்கள்? அதனால நம்மாழ்வாரே நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு 1000 பாசுரங்கள் திருவாய்மொழின்னு தமிழ்ல பாடி வேத கருத்துக்களை எல்லாம் எல்லாருக்கும் புரியற மாதிரி எளிய தமிழ்ல அமுத தமிழ்ல பாடி பூர்த்தி பண்ணுங்கள். 1000 பாட்டு பூர்த்தி பண்ணா நான் மோட்சம் தரேன்னார் பெருமாள். நம்மாழ்வார் சொன்னாராம், உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாதேன்னார். பெருமாள் சொன்னார், எல்லா பக்தர்களையும் பிரிஞ்சு என்னாலும் இருக்க முடியாது. ஒரு சாஸ்திர மரியாதைக்கு எல்லோரும் வேத நெறியை கடைபிடித்து அதுக்கப்புறம் தான் மோட்சம் வரணும். ஆனா அந்த வேத நெறி சம்ஸ்கிருதத்துல இருந்தா யாருக்கும் புரியாது. அதனால எளிய தமிழ்ல நீங்க 1000 பாட்டு பாடி கொடுங்கோ, அதுக்கப்புறம் மோட்சம் தரேன்னு பெருமாள் என்ன பண்ணாராம், நம்மாழ்வார் கழுத்தில் ஒரு வகுள மாலை, மகிழ மலர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மகிழ மாலை, வகுள மாலைன்னு அதை சம்ஸ்கிருதத்துல சொல்லுவா. அந்த வகுள மாலையை நம்மாழ்வார் கழுத்துல போட்டு பாட்டு பாடுங்கள் என்று சொன்னார். அதனால நம்மாழ்வார் இப்போது வேதம் தமிழ் செய்த மாறனாக திருவாய்மொழி தமிழிலே பாடுகிறார். எதற்காக? ஒண்ணு, அவர் பெருமாளை அனுபவிச்சதை வெளிப்படுத்தணும். அதை விட முக்கியமா பெருமாளுடைய கட்டளை, இந்த பாட்டை பாடி வேத அர்த்தங்களை உணர்த்தி நம்மை திருத்த வேண்டும் என்பதற்காக பாடத் தொடங்குகிறார். இங்க விளக்க உரையில் ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள், பரதனுக்கு என்ன மனநிலை இருந்ததோ அதுதான் நம்மாழ்வாருக்கும் இருந்தது. அது என்ன பரதனுடைய மனநிலை அப்படின்னா, பரதன் வனம் சென்ற ராமனை சித்திரக்கூட்டத்துல போய் சேவிச்சு நாட்டுக்கு திரும்பி வா, நீ பட்டாபிஷேகம் செய்து கொள்வதை கண்குளிர காண வேண்டும்னு பிரார்த்தித்தான். ஆனா ராமபிரான் என்ன சொல்லிட்டார், இல்லப்பா உன் ஒத்தனை பார்த்தா முடியாது, அவதார காரியம்னு ஒண்ணு இருக்கு, நான் முனிவர்களை காக்கணும், தேவர்களை காக்கணும், நல்லோர்களை காக்கணும், ராவணனை வதம் பண்ணணும், 14 வருஷம் கழிச்சு தான் வருவேன், அது வரைக்கும் பாதுகையை வச்சுக்கோன்னு பாதுகையை கொடுத்துட்டு 14 வருஷம் கழித்துத்தான் பரதன் பிரார்த்தித்த அந்த பட்டாபிஷேகத்தை பெருமாள் பண்ணிட்டார். அது போல நம்மாழ்வாருக்கு எப்படின்னா, இப்பவே மோட்சம் கொடு, பரதன் உடனே பட்டாபிஷேகம் கேட்டது போல இப்பவே மோட்சம் கொடுன்னு நம்மாழ்வார் கேட்டார். ஆனா பெருமாள் என்ன சொல்லிட்டார், இந்த வகுள மலர் மாலையை இப்ப போட்டுக்கோங்கோ, ஞானக்கண்ணில் காட்சி கொடுத்துட்டேன், அதை இப்ப தரிசனம் பண்ணிக்கோங்கோ, அது பாதுகை மாதிரி. இப்ப நீங்க பாசுரம் பாடி 1000 பாசுரங்கள்ல வேத கருத்துக்களை சொல்லி எல்லாரையும் திருத்திட்டேன்னா அங்க எப்படி ராவணவதம்ங்கிற காரியமானதும் ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தை சேவிக்கும் பாக்கியம் பரதனுக்கு கிடைக்குமோ, அது போல நீங்க திருவாய்மொழி 1000 பாசுரம் பாடி பூர்த்தி பண்ணிட்டா அதுக்கப்புறம் மோட்ச சாம்ராஜ்யம் வைகுண்டம்ங்கிறது உங்களுக்கு கிடைச்சிடும்ட்டார். அப்போ பரதன் எப்படி ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம் என்று நடக்குமோ என்று காத்திருக்கிறானோ அது போலத்தான் நம்மாழ்வாரும் சரி பகவான் நம்மை எப்போது ஏற்கப் போகிறானோ என்ற அந்த பாரிப்போடு திருவாய்மொழி பாடத் தொடங்குகிறார். அந்த திருவாய்மொழியில முதல் 10 முதல் பதிகம், அதுதான் உயர்வர உயர்நலம்னு தொடங்கக்கூடிய அந்த பதிகம். இந்த பதிகத்திலே நாராயணன் ரொம்ப உயர்ந்தவன், ரொம்ப பெரியவன். இந்த பதிகத்தில் உள்ள 10 பாசுரங்களுக்கும் கருத்து என்னன்னா, பெருமாள் ரொம்ப பெரியவர், ரொம்ப உயர்ந்தவர், அதைத்தான் சொல்கிறார். ஒருத்தர் ரொம்ப உயர்ந்தவர்னு எதை வச்சு சொல்லுவோம்னா, அவர்கிட்ட உயர்ந்த குணங்கள் இருந்தால், ரொம்ப வசதியான குணம் இருந்ததுன்னா உயர்ந்தவர்னு சொல்லுவோம் இல்லையா? அதனாலதான் முதல் பாசுரத்திலே பகவானை ஏன் உயர்ந்தவன்னு சொல்றேன்னா அவர்கிட்ட உயர்ந்த குணங்கள் இருக்கிறது என்று தெரிவிக்கிறார். அப்போ பகவான் குணங்களாலே உயர்ந்தவன் என்று சொல்வது திருவாய்மொழியின் முதல் பாசுரம். செவிச்சுடுவோமா? மங்களகரமான பாசுரம். ஏன்னா ஊ என்ற எழுத்து மகாலட்சுமி தாயாரை குறிக்கும். அந்த பிராட்டியை குறிக்கக்கூடிய ஊ என்ற எழுத்தில்தான் திருவாய்மொழி தொடங்குகிறது. கம்பநாட்டாழ்வாரும் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும்னு கம்பராமாயணத்தை ஊல தான் ஆரம்பிச்சார். அதுபோல நம்மாழ்வார் திருவாய்மொழியை ஊவில் தொடங்குகிறார். குணத்தால் பெரியவன் பகவான் என்று காட்டுகிறார். வாருங்கள், திருவாய்மொழி முதல் பாசுரம். உயர்வர உயர் நலம் உடையவன் யவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் யவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி யவன் அவன், துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே. இப்போ இந்த பாசுரத்தின் முதல் அடியிலே உயர்ந்த குணங்கள் நிறைந்தவன் பகவான் என்று குறிப்பிடுகிறார். அவன் எப்படிப்பட்ட குணங்கள் நிறைந்தவன்? உயர்வர, உயர்வரனா உயர்வு அற, உயர்வுனா இவரை விட உயர்ந்தவர்னு அர்த்தம். உயர்வு அற என்றால் தன்னை விட உயர்ந்தவர் வேறு யாருமே இல்லாதபடிக்கு பெருமாள் தான் உயர்ந்தவர். உயர்வு அற, தன்னை விட உயர்ந்தவர் இன்னொருவர் இல்லாத அளவுக்கு உயர் நலம் உடையவன். இங்கே நலம் என்ற வார்த்தை குணங்களை குறிக்கிறது. உயர் நலம் உடையவன்னா உயர்ந்த குணங்களை உடையவன். அப்படிப்பட்ட மங்கள குணங்கள் அவன்கிட்ட இருக்கு. இந்த உயர் நலம்ங்கிறது வினைத்தொகையாக கொள்ள வேண்டும்னு பெரியோர்கள் காட்டுகிறார்கள். அதாவது உயர் நலம்னா உயர்ந்த நலம், உயர்கின்ற நலம், உயரப்போகின்ற நலம், உயர்ந்த நலம். ஏற்கனவே பெருமாள்கிட்ட நிறைய குணங்கள் இருக்கு. அவருடைய அழகு என்ன, கருணை என்ன, எளிமை என்ன, ஞானம் என்ன, சக்தி என்ன, தேஜஸ் என்ன, பொலிவு, எல்லா குணங்களும் நிறைந்திருக்கு. அப்போ உயர்ந்த நலம். அப்புறம் உயர்கின்ற நலம். இப்ப நாம போய் சேவிச்சாலும் அந்த குணங்கள்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கான். அப்பா, நேத்திக்கு சேவிச்சதை விட இன்னைக்கு பெருமாள் இன்னும் நிறைய குணங்களோடு நமக்கு காட்சி தருகிறாரே. நாளைக்கு பார்த்தா உயரப்போகின்ற நலம். நாளைக்கு சேவிக்கும் போது இப்பவே எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கு உங்க கண்ணுக்கு தெரிஞ்சதை விட நாளைக்கு பெருமாள் இன்னும் அழகாத்தான் தெரிவார். லௌகிக விஷயம் எல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு ரெண்டாம் தரம் பார்த்தோம்னா அலுத்து போயிடும். பகவான் எப்படின்னா ஒரு தரம் சேவிச்சுட்டு ரெண்டாம் தரம் சேவிக்கும் போதுதான் இன்னும் அழகா இருப்பார். நீங்க கோவிலுக்கு போய் இதை பிரத்யட்சமா பார்க்கலாம். நீங்க ஒரு வருஷமா கோவிலுக்கு போயிட்டு இருக்கேன்னா உங்க பக்தியும் ஈடுபாடும் வளர்ந்துட்டே போகும். ஆனா ஒரே வருஷம் ஒரே திரைப்படத்தை பார்க்க முடியுமா? அடுத்த நாளே பார்க்க முடியாது. முதல் தடவை பார்க்கறதுக்கே கஷ்டப்படுறா. அப்போ பகவான் மட்டும்தான் உயர்ந்த குணங்கள், உயர்கின்ற குணங்கள், உயரப்போகின்ற குணங்கள். அதான் உயர்ந்த நலம், உயர்கின்ற நலம், உயரப்போகின்ற நலம், அதை உடையவன் பகவான். அப்போ உயர்வர, தன்னை விட உயர்ந்தவர் இன்னொருவர் இல்லாதபடி உயர் நலம், உயர்ந்த, உயர்கின்ற, உயரப்போகின்ற நலம் என்றால் மங்கள குணங்கள். அத்தனை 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 மங்கள குணங்கள், மங்களகரமான இருப்பிடமான வைகுந்தம், அவ்வளவு ஆனந்தம், அத்தனையும் உடையவன், தன்னதாக கொண்டிருக்கக்கூடியவன் பகவான். அப்ப அவன் தான் உயர்ந்தவன்னு புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு உயர்ந்த குணங்கள் அவன்கிட்ட இருக்கு. அவனை விட உயர்வு அற, வேற யாருக்குமே அந்த உயர்வு கிடையாது. அப்படிப்பட்ட உயர்வர உயர்நலம் உடையவன் எவன். இந்த இடத்துல ஏ வா இன் இல்ல, யா வா இன் என்று ஆழ்வார் பயன்படுத்தி இருக்கிறார். பொதுவா நம்ம எவன் அவன்னு படிச்சிருவோம். அது யவன் அவன். யவன் என்பது யாவன் என்பதோட விகாரம். யாவன் அப்படின்னா எவன் ஒருவன் அர்த்தம். அப்போ எவன் அவன், எவன் ஒருவனோ, யாவன் ஒருவனோ, யார் ஒருவன் உயர்வர உயர்நலம் உடையவன், வேறொருவர் தன்னை விட உயர்ந்தவர் இல்லாதபடி உயர்ந்த நலம் கொண்டவன் யாவன் ஒருவனோ என்று இந்த பாசுரத்தில் ஆழ்வார் குறிப்பிடுகிறார். இப்படி மங்களகரமான பல குணங்கள் பகவான்கிட்ட இருக்குங்கிறதை இந்த முதல் அடியிலே காட்டிவிட்டார். ராமானுஜருக்கு ஸ்ரீவத்சாங்கர்னு ஒரு சீடர் இருந்தார். அவர் இந்த பாசுரத்தை எடுத்து உபன்யாசம் பண்றேன்னு உபன்யாச கோஷ்டிக்கு வந்தார். உயர்வர உயர்நலம் உடையவன்னு சொல்ல ஆரம்பிச்சார். பகவான் தன்னை விட உயர்ந்தவர் இல்லாதபடி ஒப்பற்ற பல மங்கள குணங்களை எல்லாம் உடையவன்னு சொல்ல ஆரம்பிச்சார். உயர்வர உயர்நலம் உடையவன், உயர்ந்த நலம், உயர்கின்ற நலம், உயரப்போகின்ற நலம், ஐயோ பகவான்கிட்ட எவ்வளவு குணம் இருக்கு, அவனுடைய கருணை, எளிமை, நீர்மை, மென்மை, அப்படியே குணங்களை நினைச்சார். மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாராம் ராமானுஜருடைய ஸ்ரீவத்சாங்கர் என்ற சிஷ்யர். அப்புறம் மற்ற சீடர்கள்லாம் பார்த்துட்டு ராமானுஜரை போய் அழைத்து வந்தார்களாம். உங்க சிஷ்யர் ஸ்ரீவத்சாங்கர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார்னா. ராமானுஜர் வந்து பார்த்தார். பார்த்தா உயர்வர உயர்நலம் உடையவன், உயர்வர உயர்நலம் உடையவன், உயர்வர உயர்நலம் உடையவன், இந்த வரியையே சொல்லிக் கொண்டிருந்தாராம். நாம ஏதோ மெக்கானிக்கலா இந்த பாசுரம் சேவிக்கிறோம், இதை நம்மாழ்வார் எப்படி அனுபவிச்சு சேவிச்சாரோ அது போல ஐயோ பகவான்கிட்ட எவ்வளவு மங்கள குணங்கள் எல்லாம் இருக்கின்றன அப்படின்னு உருகி உருகி உயர்வர உயர்நலம் உடையவன்னு சொல்லியே மயங்கி கிடக்கார். இதை பார்த்துட்டு அந்த ஸ்ரீவத்சாங்கரை ராமானுஜர் கூப்பிட்டாராம். ஆழ்வான் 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 அப்படின்னு கூப்பிட்டாராம். ஏன்னா ஆழ்வான் என்றால் ஆழ்ந்திருப்பவர்னு அர்த்தம். ஆழ்வார்களையும் அதனால தானே ஆழ்வார்கள் பக்தியிலே ஆழ்ந்திருப்பவர்கள்ங்கிறோம். அப்போ நம்மாழ்வார் எப்படி பெருமாளிடத்தில் பக்தியில் ஆழ்ந்தாரோ ஆழ்வாரோ அது போல் நீங்களும் ஆழ்ந்திருக்கேளே, ஆழ்வான் ஆழ்வான்னு கூப்பிட்டு ராமானுஜர் அவரை எழுப்பினாராம். அதிலிருந்துதான் இந்த ஸ்ரீவத்சாங்கருங்கிற சிஷ்யருக்கு கூரத்தாழ்வான் என்ற பெயர் வந்தது. அவரோட ஊர் கூரம். ராமானுஜர் தம் வாயால் அவர் பக்தியை பார்த்து ஆழ்வான்னு கூப்பிட்டார். அதனால கூரத்தாழ்வான்னு ஆனார். அவருக்கு ஆரம்பத்துல ஸ்ரீவத்சாங்கர் என்றும் திருமருமார்வர் என்றும் தான் திருநாமம். அதனால கூரத்தாழ்வானுக்கே கூரத்தாழ்வான்னு பெயர் கொடுத்த வரி எதுனா உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன். இப்படிப்பட்ட பகவான் அவனுடைய அடுத்த பெருமை சொல்கிறார் நம்மாழ்வார் ரெண்டாவது அடியில. அவன் என்ன பண்ணாராம், அந்த பெருமாள்லாம் நம்மாழ்வாருக்கு நல்ல ஞானத்தையும் பக்தியையும் கொடுத்தான். எப்படி? மயர்வு அற மதி நலம் அருளினன் யவன் அவன். மயர்வு அற, ஞானத்தை பெருமாள் கொடுத்தார். அதை எப்படின்னா மயர்வு அற, மயர்வு இல்லாமல் ஞானத்தை கொடுத்தாராம். மயர்வுன்னா என்னன்னா, மயர்வுக்கு 4 விளக்கம் கொடுக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். மயர்வுன்னா அறியாமை, டோட்டல் இக்னோரன்ஸ்னு ஒரு அர்த்தம். 2 மயக்கம்னு ஒரு அர்த்தம், அதாவது ஒன்ன இன்னொன்னா மாத்தி புரிஞ்சுக்கிறது, அதற்கும் மயர்வுன்னு பேரு. மூணாவது சந்தேகம், அதாவது ஒன்ன அறகுறையா தெரிஞ்சுக்கிறது, அறகுறையா சந்தேகமா டவுட்டா இருக்கிறது, அதுக்கும் மயர்வுன்னு பேரு. நாலாவது தெரிஞ்சுனுட்டு மறந்து போனா அந்த மறதிக்கும் மயர்வுன்னு பேரு. அப்போ அறியாமல் இருப்பது அடியோடு அறியலைனாலும் மயர்வு, ஒன்னை இன்னொன்னா மாத்தி மயங்கினாலும் அறிவு, அறகுறையா தெரிஞ்சு சந்தேகப்பட்டாலும் மயர்வு, தெரிஞ்சுட்டு மறந்து போனாலும் மயர்வு. ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், ஆழ்வாருக்கு அந்த ஞானத்தை கொடுக்கும் போது மயர்வு அற, அறியாமை, மயக்கம், சந்தேகம், மறதி, இந்த நான்குமே இல்லாதபடி மதிநலம் அருளினன். மதி என்றால் ஞானம், நலம் என்றால் பக்தி. மதிநலம் அருளினன் என்றால் நம்மாழ்வாருக்கு ஞானம் கனிந்த பக்தியை அருளினான், அனுகிரகம் பண்ணான் பகவான். ஏன்னா வெறும் மதி ஞானம் இருந்தா போதாது. எனக்கு 4000 பாட்டும் மனப்பாடமா தெரியும் சார், மோட்சம் கொடுப்பாரா பெருமாள்னா? பாட்டை மனப்பாடம் பண்ண ஞானத்துக்காக மோட்சம் கிடையாது. அந்த ஞானம் கனிந்து அந்த பாசுரங்களை அனுபவிச்சு அனுபவிச்சு அது கனிந்து பக்தியாக உருவெடுத்து பெருமாள்னு சொல்லதும் கண்லேருந்து அப்படியே கண்ணீர் பொங்கி வரணும், குரல் தழுதழுக்கணும், அதுக்குத்தான் நலம்னு பேரு. அப்போ மதினா தன்னுடைய தன்மைகளை ஆழ்வாருடைய ஞானத்துக்கு உணர்த்தினான். உணர்த்தியோடதோடு நில்ல, நலம் என்றால் அது பக்தி. அது அன்பாக, காதலாக, பக்தியாக, அவாவாக, வேட்கையாக, ஆசையாக, அன்பாக பொங்கி வரும்படி பண்ணியிருக்கான் பகவான். அதனாலதான் மதிநலம் அருளினன் யவன் அவன், யாவன் ஒருவன் இப்படி எனக்கு சந்தேகமே இல்லாமல் மறதி இல்லாமல் தெளிவாக மதி என்ற ஞானத்தையும் நலம் என்ற பக்தியையும் அருளினானோ தந்தானோ. அதெல்லாம் சரி, தனக்குங்கிறதையே ஆழ்வார் சொல்லலையே. மயர்வர மதிநலம் எனக்கு அருளினன்னு தானே சொல்லியிருக்கணும், யாருக்கு அருளினான்னு சொல்லவே இல்லையேன்னா இதற்கு ரொம்ப அழகா நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்திலே விளக்கம் கொடுக்கிறார். என்ன விளக்கம்னா, பெருமாள் அனுகிரகம் பண்றதுக்கு முன்னாடி நம்மாழ்வார் தன்னை ஒரு பொருளாவே நினைக்கலையா, நான் ஜீரோவா இருந்தேன், பெருமாள் அனுகிரகம் பண்ணித்தான் என்னை இன்னைக்கு ஒரு என்டிட்டியா, என்னை புவியில் ஒரு பொருளா ஒரு வஸ்துவாவே ஆக்கியிருக்கார். இதற்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை நான் ஒரு வாழ்வாவே நினைக்கல, நான் ஜீரோ. அப்ப நானும் ஒருத்தன் இருந்திருந்தா தானே எனக்கு கொடுத்தான்னு சொல்றது. ஆழ்வார் இருந்தார், ஆனா அதெல்லாம் இருந்து இல்லாத கேஸ்ன்னு இப்ப அவருக்கு தோன்றதான். அதனால எப்ப பெருமாள் அனுகிரகம் பண்ணாரோ இப்பதான் நான் நானாக அடியேன் அடியேனாக ஆயிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் வெறும் சைஃபர். சைஃபர் போய் தனியா எனக்குன்னு ஏன் சொல்லணும்? அதனால இன்னார்னே சொல்லலையாம். அப்பெல்லாம் என்ன ஒரு பொருளாவே மதிக்க கூடாது. அதனால மயர்வர மதிநலம் ஒண்ணுமே இல்லாதவனுக்கு அருளி நான் அடியேன் நம்மாழ்வார்னு இன்னைக்கு ஆக்கியிருக்கான். மயர்வர மதிநலம் அருளினன் யவனவன். அடுத்து அந்த பெருமாள் எவ்வளவு உயர்ந்தவர் அப்படின்னா, அயர்வரும் அமரர்கள் அதிபதி யவனவன் என்று மூன்றாவது அடியிலே குறிப்பிடுகிறார். அந்த பெருமாள் வைகுண்டத்தில் உள்ள நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார். அந்த நித்திய சூரிகள்ங்கிறவா யாருன்னா அயர்வு அரும். அயர்வு அப்படின்னா மறதின்னு அர்த்தம். அயர்வு அரும்னா மறதியே இல்லாதவர்கள், பெருமாளையே மறக்காத அமரர்கள். இந்த இடத்துல அமரர்கள்ங்கிறது சாதாரண தேவர்களை குறிக்கவில்லை. வைகுண்டத்துல உள்ள ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், இது போல பெருமாளுடைய அணுக்க தொண்டர்கள், அந்த அமரர்கள். அவ ஏன் அயர்வரும் அமரர்கள், மறதி இல்லாத அமரர்கள்னா அவ பெருமாளை மறக்கிறதே இல்லை, எப்போதும் வைகுண்டத்திலேயே இருந்து மறவாது பெருமாளுக்கு தொண்டு செய்யறா.
இந்த பூமியில வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் மோட்சம் போறா இல்லையா, அவர்களை முக்தாத்மாக்கள் அவ அயர் ஊரும் அமரர்களாம். ஏன்னா ஒரு காலத்துல அவ பெருமாளை மறந்துட்டா, பெருமாளை மறந்துட்டு பூமியில எதையோ நினைச்சுன்னு வாழ்ந்துட்டு இருந்தா. அப்புறம் ஆச்சாரியன் அனுகிரகத்தால சரணாகதி பண்ணி அப்புறம் பெருமாளை மறக்காம மோட்சம் போனவா. அப்போ ஒரு காலத்தில் மறந்து பின்னாடி பெருமாளை நினைவில் கொண்டு மோட்சம் போனவர்கள் அயர்வு ஊரும் அமரர்கள். ஆனா என்னைக்குமே பெருமாளை மறக்காம எவர் லாஸ்டிங்கா எட்டர்னலா வைகுண்டத்திலேயே அணுக்க தொண்டர்களா இருக்கா பாருங்க, அவ அயர்வு அரும் அமரர்கள். பெருமாளை எப்போதுமே மறக்காத அமரர்களாகிய நித்தியசூரிகள் ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், அவர்களுக்கு அதிபதி எவன் அவன், அவர்களுக்கு அதிபதியா தலைவரா இருக்காராம் பெருமாள். ஏன்னா ஒருத்தரை பெரியவர்னு எப்ப சொல்லணும்னா யாரெல்லாம் நம்ம அண்ணாந்து பார்ப்போமோ அவளுக்கே அவர் தலைவரா இருக்காருன்னா அப்ப பெருமாள் எவ்வளவு பெரியவர்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட பெருமாளுடைய திருவடிகளை வணங்கு. அதுதான் நான்காவது அடி. எவனவன் துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே. அப்ப இந்த பாட்டை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன் மயர்வர மதிநலம் அருளினன். மயர்வர மதிநலம் அருளினன் எவன் அவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி. அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவன் அவன் துயரறு சுடரடி தொழுதேழன் மனனே. அப்போ உயர்வர உயர்நலம் கொண்டவன் எவனோ அவன்தான் எனக்கு மயர்வர மதிநலத்தை அருளினான். எனக்கு மயர்வர மதிநலத்தை எவன் ஒருவன் அருளினானோ அவன்தான் அயர்வரும் அமரர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறான். இந்த அயர்வரும் அமரர்களுக்கு யார் ஒருத்தன் அதிபதியா இருக்கானோ அவன் துயரறு சுடரடி தொழுது எழுன் மனனே. அந்த பெருமாளுடைய திருவடிகளை நெஞ்சே நீ வணங்கு என்று சொல்கிறார் நம்மாழ்வார். அந்த பெருமாள் திருவடி எப்படிப்பட்டதான்? அவன் துயர் அரு சுடரடி. அவன் அவனுடைய துயர் துயரத்தை துக்கத்தை அறு அறுக்கக்கூடிய போக்கக்கூடிய சுடர் ஒளி வீசுகின்ற அடி திருவடி. அந்த திருவடியை வணங்கணுமா? இந்த திருவடிக்கு எவ்வளவு அடைமொழி பாருங்கோ. அவன் பெருமாளுடைய துயர் அரு கஷ்டத்தை போக்கக்கூடிய சுடர் ஒளி வீசுகின்ற திருவடி. ஆனா இந்த பாட்டுல ஒரு கேள்வி வந்தது, அவன் துயரருன்னு வந்திருக்கே, பெருமாளுடைய துயரத்தை போக்கும் திருவடியா? பெருமாளுக்கு போய் துயரம் வருமா? இப்போ நம் துயரரு சுடரடினா பரவாயில்ல, நம்முடைய துயரங்களை போக்கும் திருவடின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த பாட்டை நல்லா கவனிச்சு பாருங்க. முன் வரியில ஒரு அயன் அவன் இருக்கு. அதாவது அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவன் அவன் துயரரு சுடரடின்னு வந்திருக்கு. அப்ப பெருமாளுக்கு துயரமா ஏற்படும், அந்த துயரத்தை அறுக்கக்கூடிய அடின்னு பாடியிருக்காரேன்னா இதற்கு ராமானுஜர் விளக்கம் கொடுத்தார். அதான் முன்பே சொல்லிட்டேன், ராமானுஜர் அனுகிரகத்தோடு தான் திருவாய்மொழி சேவிக்கணும். ராமானுஜர் சுவையா இதுக்கு விளக்கம் கொடுத்தாராம். என்னன்னா, பெருமாள் திருவடி நம் துயரத்தை தான் போக்குறது, சந்தேகம் இல்லை.
ஆனா நாம் ஒவ்வொரு முறை துயரப்படும் போதும் நம் துயரத்தை எல்லாம் தன் துயரமா நினைச்சு பெருமாளும் வருத்தப்படுவாராம். அப்ப இந்த திருவடி நம் துயரத்தை போக்கியதால் நம் துயரத்தை மட்டும் போக்கவில்லை, நம் துயரம் ஒவ்வொன்றையும் தன் துயரமாக கருதி வேதனைப்படுறாரே பெருமாள், அவருடைய துக்கமும் போயிடுறதாம். ஏன்னா பெருமாள் திருவடியை நாம வணங்குறோம், வணங்கி அருள் பெற்று சந்தோஷமா இருக்கோம்னா அதை பார்த்து பெருமாளும் சந்தோஷப்படுறாரு இல்லையா? அப்ப அதுவரை நாம் கஷ்டப்பட்டதை பார்த்து அவரும் கஷ்டப்பட்டார் இல்லையா? அப்போ பெருமாள் கஷ்டமும் பெருமாள் திருவடியால் தான் நீங்கித்து. அதனால அவன் துயரரு சுடரடிங்கிறது ராமானுஜர் சாதிச்சார்த்தம். இதை தவிர நிறைய கமெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் சொல்லுவா, ராமானுஜர் சொன்னதை அடியேன்னு சொல்லிட்டேன். அதனால அவன் துயரரு, பெருமாளுடைய துயரத்தையே போக்கக்கூடிய சுடர் அடி. சுடர்னா ஒளி வீசுகின்றன்னு அர்த்தம். அவனுடைய திவ்ய மங்கள விக்கிரகம் திருமேனியே இருக்கே, பஞ்ச உபனிஷத்மயமான திருமேனி, ஒளி வீசக்கூடிய தேஜஸ்மிக்க திருமேனி. அப்ப அதுல அந்த திருவடியிலையும் அந்த சுடர் ஒளி இருக்கும் இல்லையா? அதனாலதான் துயர் அரு சுடரடி, அந்த துன்பத்தை எல்லாம் துயரத்தை எல்லாம் போக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய திருவடி இருக்கே, அந்த திருவடிகளை என்ன பண்ணணும்னா தொழுது எழு என் மனநே. மனநேனா மனமேன்னு அர்த்தம். என் மனமே அந்த திருவடியை தொழுது எழுன்னார். இதுதான் நம்மாழ்வார் காட்டிய வாழ்க்கை தத்துவம். தொழுதுனா பணிந்து வணங்கி, எழுனா ஆன்மீகத்தில் மேலே உயரலாம், அதாவது தொழுதால் எழலாம். வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால் முதல் படி தலையை மேல தூக்கக்கூடாது, கீழே இறக்கணும். தலையை கீழே இறக்கி தொழுதால் வாழ்விலே நீங்கள் எழலாம், மேல போயிட்டே இருக்கலாம். தொழுதால் எழலாம் தர். இது ஆச்சாரியர்கள் சுவையா சொல்லுவார். நம்மாழ்வார் இதை எங்க கண்டுபிடிச்சார்னா, தாமிரபரணி நதிக்கரையில நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார் அல்லவா? இந்த தாமிரபரணி கரையில பார்த்தா திடீர்னு ஒரு வெள்ளம் வந்தா மேல தலை தூக்கி நிக்கிற தென்னை மரம் பனை மரம் எல்லாம் அடிச்சுன்னு போயிடுமா. ஆனா இந்த நாணல் புல் இருக்கு பாருங்க, காற்று வந்தால் தலை சாயும், லேசா அப்படி சாஞ்சிரும். அதனால எத்தனை வெள்ளம் வந்தாலும் இந்த தலை சாயும் நாணல் புல்லை மட்டும் சாய்க்கவே முடியாதாம். அதாவது கொண்டு போகவே முடியாது, அடிச்சுட்டே போக முடியாது. ஏன்னா தலை நிமிர்ந்து நின்னோம்னா உலகியல் வாழ்க்கை சம்சாரம்ங்கிற வெள்ளம் நம்மளை அடிச்சுட்டு போயிடும். ஆனா நாணலை போல தொழுது தலை குனிந்து அடிபணிந்து கர்வம் இல்லாம நின்னுட்டோம்னா எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ வாழ்க்கையிலே நீங்கள் உயர வேண்டும் என்று நினைத்தால் கருவியா இருக்காதீங்கோ, பெருமாள் கையில கருவியா இருங்கோ. அரகண்டா இருக்காதீங்கோ, பெருமாள் கையில இன்ஸ்ட்ருமெண்டா கருவியா இல்லாமல் கருவியாக இருங்கள். அப்போ தொழுது பெருமாள் திருவடிகளை தொழுது எழு, அதனாலே நீ மேற்கொண்டு ஆன்மீகத்திலே எழலாம், பக்தியிலே ஞானத்திலே மேற்கொண்டு முன்னேறலாம். அப்படி பணிவினாலே எழுவாய் என் மனநே. தன்னுடைய மனசுக்கு உபதேசம் பண்றார். ஏன்பா சுத்தி உபதேசம் பண்ண நம்மாழ்வாருக்கு யாரும் கிடைக்கலையான்னா வியாக்கியானத்துல காட்டுறா, நம்மாழ்வாருக்கு அருகில் மதுரகவி ஆழ்வார்னு ஒருத்தர் இருக்கார். இவர் பாட பாட அவர் தான் இதையெல்லாம் ஓலைப்படுத்தினவர். அவர் இருக்கார். ஸ்வேத துவீபம்ங்கிற தீவிலிருந்து பல அடியார்கள், இந்த ஸ்வேத துவீபம்னு இது சாஸ்திரங்கள்ல தான் எங்க இருக்குங்கிறது அறிய முடியும், மேப் மூலமா அறிய முடியாது. அந்த ஸ்வேத துவீபத்திலேருந்து அடியார்கள்லாம் வந்து நம்மாழ்வார் பாசுரம் பாட போறாருங்கவும் அவர்கள் வந்து சூழ்ந்திருந்து கை கூப்பி நின்னுட்டு இருக்கா.
வைகுண்டத்திலேருந்து நித்திய சூரிகளே வந்து நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி கேட்க காத்துட்டு இருக்கா. யாருக்கு வேணா அட்வைஸ் பண்ணலாமேனா நம்மாழ்வார் அப்படி இல்லை. முதல்ல அடுத்தவருக்கு அறிவுரை சொல்றதுக்கு முன்னாடி நமக்கு அறிவுரை சொல்லி நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு அறிவுரை சொல்லாம நம்ம திருத்திக்காம அடுத்தவருக்கு நாம சொல்லக்கூடாது. அதனாலதான் தம் மனத்தை பார்த்து அறிவுரை சொல்லும் விதமாக இந்த பாட்டை அருளி இருக்கிறார் நம்மாழ்வார். அதனால என் மனமே நீ பெருமாள் திருவடியை வணங்குன்ட்டார். இந்த பாசுரம் காஞ்சிபுரம் அத்திகிரி வரதராஜ பெருமாளை குறித்து நம்மாழ்வார் பாடியதுன்னு பெரியோர்கள் ரசிப்பார்கள். என்னன்னா மூன்று காரணம் சொல்றாங்க. ஒண்ணு, அமரர்கள் அதிபதினு இந்த பாட்டுல பாடியிருக்கார். காஞ்சிபுரத்துல பெருமாளுக்கு தேவராஜன்னு திருநாமம். அமரர்கள் அதிபதி தேவராஜன் பொருத்தமா இருக்கு. இன்னைக்கும் காஞ்சியில பெருமாளுடைய திருவடியை துயரறு சுடரடி என்றே சொல்லக்கூடிய வழக்கம். ஏன்னா அந்த திருவடியைத்தான் ஆழ்வார் இப்படி பாடினார், துயரறு சுடரடினே சொல்கிறார்கள். இது ரெண்டாவது காரணம். மூணாவது, இந்த பாட்டுல என் மனநேன்னு மனத்துக்கு உபதேசம் பண்ணார் இல்லையா நம்மாழ்வார். அதனாலதான் காஞ்சிபுரத்துல மட்டும் நம்மாழ்வார் பார்த்தா இந்த உபதேச முத்திரைன்னு பொதுவா மற்றவர்களை நோக்கி இந்த முத்திரையை வைத்திருப்பார்கள். காஞ்சிபுரத்துல மட்டும் நம்மாழ்வார் தன் இதயத்தை நோக்கியே இந்த உபதேச முத்திரையை வச்சிருப்பாராம், தொழுது எழன் மனநே. அதனால உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே. அதனால தன்னை விட உயர்ந்தவர் இல்லாதபடி மிக உயர்ந்த நற்குணங்கள் மங்கள குணங்கள் அனைத்தும் நிறைந்திருப்பவன் யாவன் ஒருவனோ அவன்தான் அடியேனுக்கு சந்தேகமே இல்லாதபடி குழப்பமே இல்லாதபடி ஞானத்தையும் பக்தியையும் தன் கருணையாலே அனுகிரகித்தான். அப்படி எனக்கு அருளினவன் எவனோ அவன்தான் எப்போதும் பகவானை மறக்காத நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகிறான். அப்படிப்பட்ட தலைவன் எவனோ அந்த பகவானுடைய அவன் துயரத்தையே போக்கி கொடுத்த ஒளி வீசக்கூடிய திருவடிகளை தொழுது எழுவாய் என்னுடைய மனமே என்று உபதேசித்தார். இந்த ஒரு பாட்டுக்குள்ள நீங்கள் விசிஷ்டாத்வைத்தம்னு ராமானுஜருடைய சம்பிரதாயத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஒரு பாட்டுக்குள்ள எல்லாமே இருக்கு. ராமானுஜ சம்பிரதாயத்துல உலகம் சத்தியம், இந்த உலகம்ங்கிறது பொய்த்தோற்றம் கிடையாது. அதுக்குத்தான் உயர்வு அற. உயர்வுன்னு சொல்லிட்டா இந்த உலகத்துல மற்ற உயர்வான பொருள்களும் இருக்கு, அதெல்லாம் உண்மை. ஆனா பெருமாள் எப்படின்னா உயர்வு அற, அதெல்லாம் உயர்ந்ததுன்னு சொல்ல முடியாதபடி இவர் பெருசா இருக்காருனாலே இவரோட கம்பேர் பண்ண உலகியல் பொருள்லாம் சத்தியம்னு ஆயிடுறதா? அப்போ உயர்வர என்பதன் மூலம் இந்த உலகம் சத்தியம்னு புரிஞ்சுக்கிறோம். ஆனா இதை விட பெருமாள் உயர்ந்தவர். அடுத்து பகவான் என்பவன் நற்குணங்கள் நிறைந்து குணங்களால் பெரியவனாக இருக்கிறார். இறைவனை வந்து குணமே இல்லாதவர், நிர்குணம்னு சொல்லக்கூடாது. அதான் உயர் நலம் உடையவன் எவனவன். அப்போ உயர் நலம், அவ்வளவு மங்கள குணங்கள் இறைவனுக்கு உண்டு. குணமில்லாத ஒரு பொருள்ங்கிறது தாழ்ந்தது. யார் நிறைய குணங்களோடு இருக்காரோ அவர் தான் உயர்ந்தவர். அதனால இறைவனுக்கு குணம் உண்டு. Point number 2.
பாயிண்ட் நம்பர் 3, வெறும் ஞானத்தால் முக்தி அடைய முடியாது. அந்த ஞானம் கனிந்து பக்தியாக காதலா இறைவனை நோக்கி பெருக்கெடுக்க வேண்டும். அதனாலதான் மயர்வர மதி அருளினன் இல்ல, மதி நலம் அருளினன். மதி என்றால் ஞானம், நலம்னா பக்தி. அப்போ அந்த மதி என்ற ஞானம் நலம்ங்கிற பக்தியாக வடிவெடுத்தால் தான் முக்தி. அதையும் காட்டி கொடுத்துட்டார். 4, இதெல்லாம் இறைவனுடைய அனுகிரகம்ங்கிறது வேணும். ஏதோ நம் முயற்சியால நான் யார் தெரியுமான்னா மோட்சம் கிடையாது. அருளினன் எவனவன் இருக்கு பாருங்க. அப்ப அருளினன் இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய கருணை, அதன் மூலமாகத்தான் நமக்கு எந்த நற்பயனுமே, அது இம்மைக்கானதா இருக்கலாம் மறுமைக்கானதா இருக்கலாம், எல்லாத்தையும் அருள்பவன் பகவான் தான். 5, முக்தி அடைந்த நிலையிலும் ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு. முக்தி அடைஞ்சதுனால நான் உடனே நானே இறைவனாக முடியாது. இது எங்க தெரியுதுன்னா, அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன். வைகுண்டத்துல எப்போதும் தொண்டு செய்யறாளே நித்தியசூரிகள், அவளுக்கும் அவர் தான் தலைவர். கொஞ்ச நாள் அயர்வு பகவானை மறந்திருந்து மோட்சம் போறாளே அந்த அமரர்கள், அவளுக்கும் அதிபதி தலைவர். அப்போ முக்தி அடைந்த அமரர்களுக்கும் பகவான் தலைவனாத்தான் இருப்பானே ஒழிய, நான் முக்தி அடைஞ்சதுனால நானே கடவுள்னு ஆயிட முடியாது. அப்ப இங்க வாழும் போதும் நான் கடவுளாக முடியாது, வைகுண்டம் போனாலும் நான் கடவுளாக முடியாது. அதையும் காமிச்சிட்டார். 6, அந்த இறைவனுக்கு ஒரு திருமேனி உண்டு. இறைவனுக்கு வடிவமே இல்லை என்பவர்கள் பலர் இருக்காங்க. ஆனா இறைவனுக்கு வடிவம் உண்டு. எங்கேன்னு தெரியறதுன்னா, துயரறு சுடர் அடின்னு சொன்னார் இல்லையா, ஒளி வீசும் திருவடின்னு. ஒரு திருமேனி இருந்தா தானே திருவடி இருக்கும், வெறும் கால் மட்டும் எங்கேருந்து இருக்கும். அதனால இறைவனுக்கு வடிவம் உண்டு. அடுத்து எல்லாத்த விட முக்கியமா, தொழுது எழு என் மனனே. வாழ்க்கையில உயர வேண்டும் என்றால் அந்த இறைவனுக்கு அடியவனாக இருந்து நான் அடியேன் தாசன் என்று தன்னை எவ்வளவுக்கு எவ்வளோ தாழ்த்திக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆன்மீகத்திலே நாம் முன்னேறலாம். அப்போ தொழுது எழு என் மனனே. அப்போ மனம்ங்கிறது பகவான்கிட்ட ஈடுபடணும். சில பேர் என்ன சொல்றாங்க, மனமே அழிஞ்சு போயிடணும். அது இல்ல, மனசு என்னன்னா பகவான்கிட்ட ஈடுபடுத்தணும். ஈடுபடுத்தி பணிவோடு இருந்தால் இந்த ஜீவாத்மா பகவானை அடைந்து தொண்டு செய்யக்கூடிய பேரு பெறுவான்னு ராமானுஜ சித்தாந்தம் மொத்தமும் இந்த ஒரு பாட்டுக்குள்ள இருக்கு. இந்த திருவாய்மொழி பாசுரங்கள் அத்தனைக்குமே அடியேனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமியோட பிராச்சாரியன் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன், கருணாகராச்சார் சுவாமிக்கு பிதாமகர், கிராண்ட்ஃபாதர், தாத்தா, அவர் சம்ஸ்கிருத வெர்ஷன் கொடுத்திருக்கார். இந்த பாசுரத்துக்கான சம்ஸ்கிருத வெர்ஷன் எஸ் சர்வோச்ரித நிஸ்ஸமாதிக நிஜ ஆனந்த திவ்யத்குணஹ யஷ்சாஜ்ஞான நிவிருத்தி மன்மதிமஹா ஆனந்த பிரதோபூன்மம யஷ்சா விஸ்மிருதி தீப்த சூரி நிவஹாதீஷ சதைவோஜ்வலம் தஸ்யானம்ய பதம் பவஜ்வரஹரம் மச்சித்த வர்தஸ்வபோஹோ என்பது சம்ஸ்கிருத வடிவம். இப்ப முதல் பாசுரத்துல பெரிய மங்கள குணங்கள்லாம் பெருமாள்கிட்ட இருக்கு, அதனால அவர் பெரியவர்னு பார்த்துட்டோம். இன்னொரு காரணத்தாலும் ஒருத்தரை பெரியவர்னு சொல்லுவோம். எப்பன்னா எல்லை இல்லாத ஆனந்தம் ஒருத்தர்கிட்ட இருக்கு. ஒருத்தர் கிட்டக்க போனாலே நமக்கு பேரின்பம் கிடைக்கிறதுன்னா அவரை பெரியவர்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஆனந்தத்தால் பகவான் எப்படி பெரியவன்? அடுத்த பாசுரத்தில் ரசிப்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.
உயர்வர உயர் நலம் உடையவன் யவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் யவனவன். உயர்வர உயர் நலம் உடையவன் யவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் யவனவன். அயர்வரும் அமரர்கள் அதிபதி யவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. அயர்வரும் அமரர்கள் அதிபதி யவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே.